வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து back boat neck, front deep neck, 3 piece princess cut எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் தட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். கீழே இந்த பீஸ் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு தேவையான அளவு, இப்போ உயரம் 13.5 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு, ஷோல்டர் 15, ஷோல்டர் கிராஸ் வந்து 1 இன்ச்சு ஷோல்டர் கிராஸு, இங்கேருந்து 3 inch, shoulder 15, 1 inch shoulder down, இங்கேருந்து 3 inch. Body divided by 6, 36 chest, 6 inch, 36 15, 37 bust, 31 இடுப்பு. செஸ்ட் 36 டிவைடட் 4 9 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு லூஸு. இப்போ 36 சென்ட்ரு 2.75 ஆம்கோல் கிராஸு, சின்ன ஷோல்டர் 2 ப்ளஸ் 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 2.75. போட் நெக்கோட ஹைட்டு வந்து 3 இன்ச்சு, நெக்கோட ஹைட்டு, ஸ்டிச்சிங் 1/4 இன்ச்சு, 1/4 இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்க்கு. போட் நெக்குடைய ஷேப் வந்து இடுப்பு 31, 7.75, 1 இன்ச்சு டாட்டு, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
ஆம்கோல் 16, 8 இன்ச்சு வேணும். 7.75 1 பாயிண்ட்டு, 1 பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது, கீழே இறக்கிக்கலாம். ஆம்கோலை கீழே இறக்கி டாட்டு 1 இன்ச்சு, அரை இன்ச்சு டாட்டு, 37 9.25 ப்ளஸ் கீழே இறக்கி டாட்டுக்கு டாட்டுடைய இடம். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். பேக் வந்து போட் நெக்கு, ஃப்ரண்ட்டு வந்து டீப் நெக்கு. இப்போ நார்மலாக வந்து back boat neck, front deep நெக்குனால் இதிலேருந்து இப்படியே நார்மல் ப்ளவுஸ்க்கு இங்கேருந்து எடுப்போம். இப்போ இதில் 3/4 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டு வந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கேருந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி இந்த லைனில் இப்படி 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கணும். இப்படி 3/4 இன்ச்சு பேக் வந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு இந்த மார்க்கெல்லாம் எடுத்துடணும்.
ஒரு 1/4 இன்ச் இங்கே தள்ளிக்கணும். இப்போ இங்கே பாடியினுடைய லூஸ் இடத்த கரெக்டாக எடுத்துகிட்டு இதிலிருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச் இப்படி லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிட்டு இந்த லைனை இங்கேருந்து இந்த 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி இப்படி போட்டுக்கணும். இது வந்து பேக்கு. ஸோ ஃப்ரண்ட்னுடைய இடம் இந்த 1/4 இன்ச்சு எடுத்த இடத்துல இதில் எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய ரவுண்டை இதிலிருந்து இதை லைனில் கரெக்டாக வர மாதிரி இங்கேருந்து இதில் எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்டில் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நெக்கினுடைய பாயிண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு நமக்கு இங்கேருந்து 6.5 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, மேலே ஸ்டிச்சிங் கழிச்சாச்சு, கீழே 1/4 இன்ச்சு சேர்த்துட்டு இங்கேருந்து லைட்டாக கிராஸ் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு இப்போ மேலே இருந்து பஸ்ட்டு 37 டிவைடட் பை 4 9.25, அரை இன்ச் கீழே தள்ளி 9.5. அண்டர் பஸ்ட்டு வந்து இங்கேருந்து 12.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கீழே ஸ்டிச்சிங்க்கு. ஃபஸ்ட்டு இங்கே பஸ்ட்டுடைய லூஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 9.25, 9.25 வர இடத்துல இங்கேருந்து பஸ்ட்டில் லூஸ் வந்து 37, கரெக்டாக இங்கே 9.25 இருக்குது. ஸோ அந்த 9.25 இங்கே வச்சுட்டு 9.25 1 பாயிண்ட் இருக்குது. கரெக்டாக அந்த பேக்கில் இருக்க லூஸ் இங்கே அப்படியே கரெக்டாக வச்சுட்டு 18.5 ப்ளஸ் 1 இன்ச்சு ஆடு 19, 19.5. ஸோ 3/4 இன்ச்சு லூஸ் ஃபிட்டாக வேணும்போது 3/4 இன்ச்சு வச்சாலும் போதும். ஸோ பிரின்சஸ் கட்டுக்கு 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம்.
இது லைனில் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஆம்கோல் ஷேப் இதில் இங்கே இதில் வரைஞ்சிக்கணும். இந்த சைடில் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து 3.75 டாட் பாயிண்டோட இடம், டாட்னுடைய சென்ட்ரு 3.25 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் அண்டர் பஸ்னுடைய இடம். இந்த அண்டர் பஸ்டில் இருந்து இங்கேருந்து இடுப்பு 32 31 7.75 31 டிவைடட் 4 7.75 ப்ளஸ் அரை 8.25. இங்கேருந்து 8.25 போக மீதி இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 2.75 இருக்குது. இந்த 2.75 இன்ச்சு டாட்டை நம்ம இங்கேருந்து பிரிச்சுக்கணும். 1.25 1 பாயிண்ட்டு. லைட்டாக வந்து அந்த பெண்டு ஷேப்பாக கொடுத்துக்கலாம். இதில் இங்கேருந்து லைட் பெண்ட் ஷேப் இப்படி, அதே மாதிரி இங்கேருந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். இங்கேருந்து இந்த அண்டர் போஸ்ட்டு கீழே இங்கேருந்து கொடுக்கணும். கரெக்டாக இந்த ஷேப் வந்து அந்த அண்டர் போஸ்ட்டுக்கு நேராக இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் இருந்து இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஹைட்டு 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அந்த 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே வர்ற மாதிரி இந்த ஷேப்பை இதில் எடுத்துக்கணும்.
இப்போ இங்கேருந்து இந்த ரவுண்ட் ஷேப் இதிலேருந்து இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேராக வர்ற மாதிரி இந்த ஷேப் இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கே டாட்டுக்கு வந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி அரை இன்ச்சு மேலே தள்ளிட்டு வந்து இந்த டாட்டு இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளிட்டு இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பில் இதிலிருந்து இங்கேருந்து எடுத்துடணும். இப்போ கட் பண்ணும்போது இதில் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் கரெக்டாக வெட்டிடணும். இந்த டாட்டை இவ்வளோ சென்டரில் கட் பண்ணிவிட்டு ஊக்கு பட்டிக்கு வந்து இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து லைட்டாக இதெல்லாம் கிராஸ் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ நாம் இதில் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் வந்து இங்கேருந்து இந்த டாட்டை பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து சென்டரினுடைய அளவு வந்து இந்த சென்டரை குறைஞ்சிக்கணும்.
ஃப்ரண்டுடைய மார்க் பண்ணிக்கணும். இது 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். 3.25, இங்கே 3.25, இங்கே இதனுடைய அகலம் வந்து 2 இன்ச்சு. கிராஸ் பட்டிக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக அந்த பேப்பர் இதில் வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரைட்டில் கரெக்டாக இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்க பக்கத்தில் அப்படி கரெக்டாக வச்சுட்டு துணி வேஸ்ட் ஆகாமல் இந்த பொசிஷனில் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கழுத்து பக்கம். இப்போ இந்த சைடு மட்டும் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த சைடு ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா தையல் தும்பு பிடிக்கிற அளவுக்கு தையலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஸ்டிச்சிங் இடத்துக்கு அர்க்காத் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு வந்து இதை இப்படி கிராஸில் போட்டுக்கலாம். இதை இப்படி கிராஸில் வேணாலும் கிராஸில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக தேவைப்பட்டால் கிராஸில் எப்படி வேணாலும் கிராஸ் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் வேணால் ஸ்ட்ரைட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே எடுக்கிறோம். சென்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல சென்டர் பண்ணிக்கணும். இந்த ஸ்ட்ரைட் மார்க் எடுத்து வச்சுக்கணும். சென்டர் குறையிற இடத்துல சென்டர் குறைஞ்சி வச்சுக்கணும். இந்த சைடு மட்டும் ஸ்டிச்சிங்க்கு வந்து
இப்போ கை கட் பண்ணுறோம்.
10.5 இன்ச்சு கையினுடைய ஹைட்டு 11 இன்ச்சு வைக்கிறோம். கீழே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. 16 இன்ச்சு ஆம்கோல், 8 இன்ச்சு, 1 இன்ச்சு மைனஸ் 7, இங்கேருந்து 7 இன்ச்சு வைக்கிறோம்.
ஸ்ட்ரைட்டு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு மார்க்கு. 7 இந்த லைனுக்கு நேராக 16 இன்ச்சு ஆம்கோல், 8 இன்ச்சு, இந்த 8 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட் மார்க்கு. மேலே இருந்து 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம், ஷார்ட் கையினுடைய அளவு 6 இன்ச்சு வைக்கிறோம். இதில் ஒரு லைன் போட்டுக்கணும். இங்கேருந்து 6.25, இங்கே 10.5 இன்ச்சு முழக்கையினுடைய லூஸு. ஸோ இங்கேருந்து இந்த ஷேப் கரெக்டாக அடிங்கையினுடைய ஷேப் இங்கேருந்து கொடுத்துட்டு இங்கேருந்து கையினுடைய அளவு இதிலேருந்து கொடுத்துக்கணும். ஸோ இப்போ இங்கே 7 இன்ச்சு ப்ளஸ் இங்கே அதில் பாதி 3.5க்கு 1/4 இன்ச்சு தான் ஜாஸ்தியாக இருக்குது. நார்மல் கை வெட்டுற டைப்லேயே வந்து கட் பண்ணிக்கலாம். 7ல் பாதி 3.5 ப்ளஸ் அரை இன்ச்சு 4, இங்கே அரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, அப்படியே கையினுடைய ஷேப் வரைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ கவர் தட்டு, இப்போ ஆம்கோல் உங்களுக்கு இங்கேருந்து 16 இன்ச்சு ஆம்கோல் கரெக்டாக இருக்கும். இங்கே அந்த கையினுடைய லூஸும் இந்த அடிங்கையில் சுருக்கு இல்லாமல் இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். இங்கே அந்த ஷார்ட் கையினுடைய அளவை வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து 1.5, இங்கேருந்து 1.5, ஒரு சின்ன ஜாயின் போட்டுக்கலாம் அடுத்த துணியில்.
இப்போ பேக்கினுடைய ஆம்கோல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். மேலே தையல் தும்பு போயிடும். இங்கே ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ஆம்கோல் இழுத்து டைட்டாக இழுத்து கையை குளிர் அடித்தோம்னா ஆம்கோல் அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது பேக்கு இப்போ பட்டி வந்து இங்கே பட்டியினுடைய அளவு எடுத்து வச்சுருக்கோம். கிராஸ் பட்டியினுடைய அளவு 3 Piece Princess Cut. இப்போ இங்கே லைட்டாக அந்த ஷேப் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு இதிலிருந்து சைடில் அளந்துருக்கோம். இன்னொரு இடம் செக் பண்ணிக்கிடுவோம். 2.25 2.25 3.25 பட்டியினுடைய அளவு. இந்த பேக்கு போட்டு கூட கட் பண்ணிக்கலாம் கீழே. இது பட்டியினுடைய இடம். பட்டி மார்க் இங்கே பண்ணிக்கிறோம். சைடில் 2.25 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு, இங்கே 3.25 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. இப்போ இங்கேருந்து இதில் ஜாயின் பண்ணுறது, இதில் ஜாயின் பண்ணுவோம். இங்கே இந்த ரெடி மார்க் இங்கே பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டினுடைய இது இங்கேருந்து இதில் இந்த ஷேப்பை கரெக்டாக இதில் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல இங்கேருந்து வச்சுக்கணும். இப்போ இங்கே கரெக்டாக வந்துருச்சு. இந்த ஷேப்பை அப்படியே இதில் வரைஞ்சிக்கலாம். இங்கேருந்து இடுப்பு வந்து 31 7.75 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இந்த ஊக்குப்பட்டிக்கு சேர்த்துட்டு இங்கேருந்து கரெக்டாக இப்போ 3 piece princess cut, front boat neck, back deep neck எல்லாம் ரெடி. இப்போ இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இதில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா கிராஸ் பட்டி இங்கே இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் அந்த பட்டி அப்படி கரெக்டாக டைட்டாக இழுத்து அடிக்கும்போது ரெண்டு ஷேப்பு கீழே அண்டர் பஸ்ட்டும் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ஃபிட்டிங் நல்லாயிருக்கும் ப்ளவுஸு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.